ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க Pattukutty Samayalல இன்றைக்கி சூப்பரான கொங்கு நாட்டு ஸ்டைலில் ஒரு மட்டன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்து பொன்னிற ஆகிற வதக்கி வதக்கிக்கோங்க. மல்லியை உடச்சி பார்த்தீங்கன்னா மல்லி உடையணும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. கலரும் சேஞ்ச் ஆயிடணும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை நல்லா வெடித்து வரட்டும். கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஜீரகம் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு செகண்ட் வதக்குனிங்கன்னா போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதே கடாயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அது வரைக்கும் மிக்சி ஜாரில் இருக்கிறது ஆறட்டும். இது வணங்குறதுக்குள்ளேயும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். கால் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். கழுவி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. அதை மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்தால் தாங்க மட்டனோட ஃப்ளேவர் அப்படியே கிடைக்கும் நமக்கு. கொஞ்சமாக தான் இன்றைக்கி செஞ்சு செய்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வருது. கறியெல்லாம் நல்லா திரண்டு வந்துடணும், அந்தளவுக்கு வதக்கி விடுங்க. தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் மட்டன்லாம் உப்பு பிடிக்கும். அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வதக்கி விடுங்க. அந்த தண்ணி மட்டன்லேருந்து வந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடணும். ஒரு மூடி போட்டு வேக விடுங்க கொஞ்சம் நேரம். ஒரு கால்வாசி இதுலேயே மட்டன் வெந்தரணும். வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துட்டு மிக்சி ஜாரை அலாசி உள்ளே ஊற்றிடலாம். தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். தண்ணி ரொம்பவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கிரேவியாக தான் இன்றைக்கி செய்ய போகிறோம், கெட்டி கிரேவியாக. அதனால் தண்ணி கொஞ்சம் அளவாக சேர்த்திங்கன்னா போதும். இல்லை தண்ணியாட்டம் வேணும், தண்ணியாட்ட கிரே சாம்பார் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இன்னும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடலாம். நல்லா கெட்டியாகும். சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த அளவுக்கு இன்றைக்கி போதுங்க. இன்னும் கெட்டியாக வேணும்னாலும் கெட்டியாக வச்சுக்கலாம். சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.